நிறைய பேருக்கு செங்கோட்டையன்னா யாருன்னே தெரியாது. இப்போ அவர் வந்து ஒரு டிவிகே தற்குறி வெற்றி கழக, தளபதி வெற்றி கழகமாக ஏதோ அந்த டிவிகேக்கு எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு தெரியல, அதில் சேர்ந்துருக்காருன்னு கேள்விப்படுறோம். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு செங்கோட்டையன்னா யாருன்னு தெரியும். செங்கோட்டையன் வந்து ஏடிஎம்கேல இருந்தவர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஜெயலலிதா அம்மாவால் ஒதுக்கப்பட்டவர். மினிஸ்டர் இதிலேருந்து எடுத்து ஒதுக்கப்பட்டவர் அவர். இருந்தாலும் ஏடிஎம்கே சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருந்திருந்தார். சுத்தமாக அப்போ என்ன பிரச்சனைன்னுலாம் தெரியாது. பட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பல பேரை அவங்க வந்து பதவியிலேருந்து எடுத்து விட்டாங்க. அதில் செங்கோட்டையன் அவரும் ஒருத்தர். செங்கோட்டையன் வந்து இந்த கொங்கு அந்த ஈரோடு, சேலம், கரூர் அந்த சைடு எல்லாம் கொஞ்சம் பிரபலமானவர். அவர் அங்கே உள்ள ஓட்டுக்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுபவர்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப செங்கோட்டையனை பற்றி நமக்கு யார் அவ்வளோவா தெரியாது. ஆனால் அவர் வந்து மூத்த அரசியல்வாதி. ஐம்பது வருஷம் அவர் அரசியலில் இருந்திருக்காருங்க. அப்போனா பாருங்கள், அவர் இருபது வயசுலேயே அரசியலுக்கு போயிட்டார். தற்குறியாக இருக்கும்போதே அரசியலுக்கு போயாச்சு. இருபது வயசுலேருந்தே ஐம்பது வயசு. இப்போ வந்து இருபத்தொம்போதில் அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்காராம். இப்போ அவருக்கு எழுபத்தேழு வயசு. அவரை வந்து என்னன்னா, அவர் பொதுவில் இதில் பொதுவில் பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டார். இது போல் வந்து எடப்பாடி சாமி, சசிகலா, தினகரன் இவங்கெல்லாம் சேரணும், ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் சேரணும் அப்படின்னு பொதுவில் எடப்பாடி பழனிசாமியோட நாலேஜ் இல்லாமல் பத்திரிகையாளர்கிட்ட பேசினதுனால கட்சியை ஆட்டோமேட்டிக்காக அவரை உறுப்பினர்லேருந்தே எடுத்து விட்டுட்டாங்க. எடுக்காமல் என்னங்க பண்ணுவாங்க? ஒரு தலைவர் இருக்கார், அந்த கட்சிக்கு தலைவர் இருக்கார். அவர்கிட்ட சொல்லாமல் இவர் இணையணுன்ட்டு இவர் ஒரு பேட்டியை கொடுத்தாருனா, இவர் என்ன வயசில் மூத்தவராக இருந்தாலுமே கட்சியை பற்றி இவங்க இணைய வேண்டும் அப்படின்னு கொடுத்ததுனால எடப்பாடி அவர்கள் வந்து மொத்தமாக அவரோட இது எல்லாத்தையுமே பிடுங்கிட்டார். இதெல்லாம் வந்து கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. அவரே கஷ்டமாக சொன்னார், ஐம்பது வருஷம் உழைச்சிவிட்டு எனக்கு இங்கே வந்து அங்கீகாரம் கிடைக்கவில்லைன்னு. அஃப்கோர்ஸ் ஐம்பது வருஷம் கழித்து தான் தெரியுது அங்கீகாரம் கிடைக்கலன்னு. அம்மா இருக்கும்போதெல்லாம் அங்கீகாரத்தோடைய இருந்தீங்க. இந்த எழுபத்தேழாவது வயசில் ஏன் இந்த முடிவை எடுத்து, அது என்ன காரணங்கிறதெல்லாம் தெரியல. இந்த முடிவை எடுத்து அதுவும்